மலைகளை காப்போம், மண்ணை மீட்போம் என்கிற முழக்கத்தோடு நடந்து கொண்டிருக்கிற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் எழுச்சியுரையாற்றிருக்கிற அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லோருக்கும் ஒரு கேள்வி எழலாம். ஒவ்வொரு கட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணி கணக்குகளை போட்டு தனித்து இருப்பதா, கூட்டணி இருப்பதா, வீக வகுப்பார்வை யாரை கொண்டு வருவது, சர்மாவை கொண்டு வருவதா, பாண்டேவை கொண்டு வருவதா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற வேளையில் நாம் தமிழர் கட்சி எதற்காக மலைகளை காக்க வேண்டும், மண்ணை மீட்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் என்று நீங்க நினைக்கலாம். இந்த மண்ணையும் இந்த மலைகளையும் காப்பதற்கு ஒரே ஒரு கட்சி தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது என்பதை செங்கோட்டையில் வாழ்கிற மானத்தமிழர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மரியாதைக்குரிய இசைமதிவாணன் சொன்னாங்க, தமிழ்நாட்டிலே அதிகமாக கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர்ல பாலக்காடு வழியாக, கன்னியாகுமரியிலிருந்து நாகர்கோவில் களியக்காவிளை வழியாக, இங்கே தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்துல இந்த புளியரை செக் போஸ்ட் வழியாக அதிகமான கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. இங்க நீங்க எல்லாரும் நாம எல்லாரும் பெருமையோடு வாழ்றோம். நாமெல்லாம் தேவரு, நாம தேவேந்திரரு, நம்ம நாடாரு, நம்ம கோனாரு, நம்ம பிள்ளைமாரு, நாங்கெல்லாம் யார் தெரியுமா? நாங்க ஆண்ட பரம்பரை, எங்களுக்கு வரலாறு தெரியுமா? இன்னும் பெருமை பேசுறோம். நம்ம வீட்டு பிள்ளைய எவனாவது ஒருத்த கையை பிடிச்சு இழுத்தால் அவன் கையை வெட்டுகிறோம். வேறொரு சமூகத்தை சார்ந்தவன் நம் பிள்ளையை காதலித்தால் அவன் தலையை வெட்டுகிறோம். பொண்ணை தொட்டா வெட்டுகிற இந்த கூட்டம் இந்த மண்ணை வெட்டி கொண்டவரான எவனாவது ஒருத்தன் ஒரு கல்காரி ஓனர் வெட்டின, ஒரு எம்சாண்ட் ஓனர் வெட்டின, ஒரு கனிம வளத்தை தொட்டா வெட்டின என்ற ஒரு பதிவு உண்டா? யாராவது ஒருத்தர் பெண்ணை தொட்டால் வருகிற கோபம் இந்த மண்ணை தொட்டா வரல. என்ன மண் இந்த மண்ணு? இதே மண்ணில் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிற இந்த மூச்சுக்காற்றை தான் இந்திய நிலப்பரப்புல வெள்ளக்காரன் வந்தபோது எல்லோரும் வெள்ளக்கார எசமா துறை என்று மண்டியிட்டு அவனுக்கு வரி செலுத்திய போது ஒரு நெல்மணியை கூட நான் வரியாக தரமாட்டேன் என்று வெள்ளக்காரன் பதிமூணு முறை திருப்பி அடித்த பூலித்தேவன் பிறந்த மண்ணு. அந்த பூலித்தேவனுடைய வாரிசுகள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எம் எம் சாண்ட் குமாரு, கல்குவாரி கதிர்வேலு, என்ன மாப்பிள்ளை நல்ல பிசினஸ் பண்றாங்க. என்ன பிசினஸ்? மாப்பிள்ளை குவாரி வச்சிருக்காரு. என்ன குவாரி வச்சிருக்கிற பிசினஸ் ஆடா? தாயினுடைய மாறை அறுப்பது போல மலையை அறுத்து திங்கிறது ஒரு கற்பழிப்பு, ஒரு பாலியல் வன்கொடுமை. அது அரை எழுநூறு லாரிங்க, ஒரு நாளைக்கு எழுநூறு லாரி. அறப்போர் இயக்கம் குற்றச்சாட்டு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் முறைகேடு நடந்திருக்கிறது. இந்த தென்காசி மாவட்டத்தில் மட்டும் கேரளாவுக்கு எஸ்ஏவி கல்குவாரி, கிருஷ்ணா கல்குவாரி, சிட்டிசன் பேர பாருங்க, சிட்டிசன் கல்குவாரி, எம்எம்ஏ கல்குவாரி, ரேணுகா கல்குவாரி, ஆர்யா கல்குவாரி, எஸ்ஆர்டி கல்குவாரி, அல் முபாரக், திரிவேணி கல்குவாரி, ஷெரீப் கல்குவாரி, அந்த பக்கம் ஆதாரம் கே கே எம் அன்னை, யாரு யான தெரிவித்தோட அன்னை, புளு நேச்சர், வாசங்கோட புழு நேச்சர், நேச்சரை வெட்டி இயற்கையை வெட்டுக்கு பேரு புழு நேச்சர். விளங்கும்டா. மொத்தமா கிட்டத்தட்ட ஆயிரம் கல்குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்து ஒரு நாளைக்கு எழுநூறு எழுநூறுல இருந்து ஆயிரம் லாரிகள் போகுது. ஆயிரத்தி இருநூறு இப்போ அட்மிட் ஆயிருக்கு. ஆயிரத்தி இருநூறு லாரி போத நான் தெரியாம கேட்கிறேன். இங்க இருக்கிற கனிம வளத்துறை ஆணையர், கனிம வளத்துறை இணை ஆணையர், கனிம வளத்துறை துணை ஆணையர், தாசில்தார், ஆர்ஐ எல்லாரும் இருக்கீங்கல்ல. கனிம வளத்துறை ஆணையருடைய அனுமதி பெற்று தான் கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்கப்படுது. ஒரு கல்குவாரியிலிருந்து லாரி கிளம்புதுங்க. என்ன பண்ணணும்? ஆன்லைன்ல அதுக்கு பாஸ் வாங்கணும். ஆன்லைன் பாஸ் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு நேரா வர்றது எங்க? செங்கோட்டை புளியரை பக்கத்துல வந்து அங்க எஸ்ஆர்எஸ் வெயிட் பிரிட்ஜ்னு ஒரு ஒரு இருக்கு, ஒரு நிறுவனம் இருக்கா இல்லையா? எஸ்ஆர்எஸ் வெயிட் பிரிட்ஜ்ல வண்டி நிப்பாட்டி இந்த ஆன்லைன் ரிசிப்டை காட்டுறது. அவன் அதை வாங்கி வச்சுக்கிட்டு டம்மியா ஒரு ரிசிப்டை போட்டு கொடுக்கறது. இந்த டம்மி ரிசிப்டை கொண்டு போய் புளியரை சுங்கச்சாவடியில கொடுக்கறது, சோதனை சாவடியில. அவன் டம்மி ரிசிப்டை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு நூறு லாரிக்கு அனுமதி பெற்று ஆயிரம் லாரிகள் ஓடப்படுது. ஆதாரம் என்கிட்ட இருக்கு, கிணறு வெட்ட ரசீது என்கிட்ட இருக்கு. ஒரு பையன் ஒண்ணும் பேச முடியாது. வட்ட கிணறு சார், வத்தாத கிணறு மாதிரி ரசீது வச்சிருக்கிறேன். நீ மரியாதைக்குரிய தமிழ் தென்காசியுடைய கனிமவளத்துறை இணை ஆணையர் அவர்கள் நேர்மையான அதிகாரின்னு சொல்றாங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒரு குவாரி வந்து கிளம்புகிற அவன் வாங்குற அந்த பாசும் எஸ்ஆர்எஸ் என்ற அந்த வெயிட் பிரிட்ஜ் இருக்கக்கூடிய பாசும் ஒன்னா, புளியரை சோதனை சாவடியில் கொடுக்கப்பட்ட பாசு ஒன்னா? ஏன் இதுவரைக்கும் பரிசோதனை பண்ணல? பரிசோதனை பண்ணுனா அன்பிற்குரிய மக்களே பலாயிரம் கோடி முறைகேடு வெளியே வரும். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல பசுமை நிதி, கிரீன் ஃபண்ட் அப்படின்னு ஒரு நிதி இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள கல்குவாரி வெட்டினா தமிழ்நாட்டு அரசுக்கு முன்னூறு ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு கிரீன் ஃபண்ட், பசுமை நிதி. கேரளாவுக்கு நானூத்தி எழுபது ரூபாய் அந்த கிரீன் ஃபண்ட் பசுமை நிதி. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நானூத்தி எழுபது ரூபாய் வாங்கியிருந்தா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் யூனிட் வெட்டப்படுது. போறது ஆயிரத்தி இருநூறு லாரி, அனுமதியோடு போறது நூறு லாரி. முப்பதாயிரம் யூனிட்டுக்கு கூட பாஸ் வாங்கல, முப்பதாயிரம் யூனிட் கூட பசுமை நிதி கட்டப்படல. ஆனால் ஒரு லட்சம் யூனிட் எப்படி போகுது? இது வரைக்கும் யாராவது ஒரு அதிகாரி சாதாரண எவனாவது ஒருத்தன் ஊர்ல அவன் குடிக்கிறது கள்ளச்சாராயம் வித்தானா அவனை பெருசா பெருசி கள்ளச்சாராயம் வித்த தாசில்தார், ஆர்ஐ, பிடிஓ, ஆர்டிஓ எல்லாரும் இறங்குவாங்க. ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் அவருக்கு இந்த கல்குவாரி லாரியை மடக்கிற அதிகாரம் இருக்கு. ஒரு ஆர்ஐக்கு இருக்கு, ஒரு தாசில்தாருக்கு இருக்கு. ஒரே ஒரு அதிகாரி தமிழ்நாட்டில் அத்தி பூத்தார் போல, சேற்றில் முளைத்த செந்தாமரை போல இந்த செங்கோட்டினுடைய காவல்துறை ஆய்வாளர் மரியாதைக்குரிய பாலமுருகன் தான் தடுத்திருக்காரு. அவர் ஓட்டவர் இருக்காரு. ஒரே ஒரு அதிகாரி மானமுள்ள தமிழன் ஒருத்தர் இருக்கிறார். அந்த காவல்துறை ஆய்வாளர் செய்ததை ஏன் இங்க இருக்கக்கூடிய கனிமவளத்துறை இயக்குநர் செய்யல, ஏன் தாசில்தார் செய்யல? புலிகளை சோதனை சாவல் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு தெரியாது பாவம். அவங்களுக்கு டம்மி பாஸ் கொடுக்கப்படுது, நம்மகிட்ட கொடுக்கறது பேக் ரிப்போர்ட்டே தெரியாது பாவம். உண்மையில பரிதாபம். நம்ம போலீஸா சம்ப சம்ப சம்பாக்கு இருபது ரூபா தாங்க அவங்களுக்கு, டுவெண்ட்டி ருபீஸ் தான். Twenty rupees. D M K two hundred rupees, police twenty rupees. அவங்க பூக்கடையில டூ டுவெண்ட்டி ருபீஸ், பழக்கடையில டுவெண்ட்டி ருபீஸ், பானிபூரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி. ஓரமா ஓரமா வரி வரி வா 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 வா. அது மாதிரிதான் பாவம். ஏன்னா பதினெட்டாயிரம் சம்பளம், அதை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க பாவம். அதனால இருபது ரூபா வாங்குறாங்க. அவங்க எல்லாம் நம்ம திட்டம். போலீஸ் கொள்ளடிக்கிறது, போலீஸ் அடிக்கிற கொள்ளம் கம்மி, கொள்ளையடிக்கிற யாரு? எந்த தென்காசியில நீங்கள் வாக்கு செலுத்தி நாம் தமிழர் தோற்கடித்து பழனி என்கிற ஒருத்தரை சட்டமன்றத்தில் அனுப்பினோம், அந்த பழனி தான் அதிகமான கல்குவாரி வச்சுக்காரு. வெளிப்படையா கொண்டு வந்து சொல்லு, நீ மறுக்கல சொல்லு. இந்த கல்குவாரி யாரோடது? சுரண்டையில நடத்தப்படுகிற சுரண்டையில நடத்தப்படுகிற எஸ்சிஆர்வி கல்குவாரி யாரோடது? உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர். அப்புறம் மயிரையா தடுப்பான். காமராஜர் போட்டோ போட்டு ஓடிக்கிறது. மண்ணை நாடாத, பொன்னை நாடாத, பொருளை நாடாத, பெண்ணை நாடாத, பதவியை நாடாத, நாடாத எங்கள் நாடார் காமராஜர் நாடாரு. நீ பழனி நாடார் மட்டும் மண்ணை வைக்கிறது காமராஜர் பொறுத்த என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? அடைமதிப்பான்களும் கற்குவாரி கொடுத்தாங்க, சத்தியா பேசுறாங்க. கிட்டத்தட்ட ஆறு பேர் செத்தது அத்தனை நாடாரா நாடாரா துடிக்குது, எங்களுக்கு துடிக்குது, செத்தவன் தமிழன் என்று துடிக்குது. அடைமதிப்பான் குழு கல்குவாரியில செத்த பிறகு அறுபத்தி மூணு கல்குவாரிகளை மரியாதைக்குரிய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் இழுத்து மூணு நாள் இழுத்து மூணு கல்குவாரியை திறந்தவன் எவன்டா? எவன் தான் திறந்தது? அந்த கல்குவாரி மூடப்பட்ட பொழுது சுரண்டைக்கு ரைடு வந்துடக்கூடாதுன்னு சுரண்டையில் இருக்கிற எஸ்ஏவி கல்குவாரியை ஒட்டுமொத்த சுரண்ட குப்பையை கொண்டு போட்டு மூணு நம்ம எவன்டா? அவன் தான்டா இந்த மண்ணுடைய மனமுடிஞ்சு மகாதேவன். நாம முதலமைச்சரை திட்டிக்கிட்டு இருக்கோம். உண்மையில சொல்றாங்க, சத்தியமா சொல்றாங்க, ஒண்ணுமே தெரியாது.
துரைமுருகன் ஒருத்தர் இருக்கான், அவன் சாட்டைன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான். இசை மதிவானோ தம்பி நார் நாரா திமுக அவங்களுக்கு தெரியாது. சக்தியான ஒரு பொண்ணு திருநெல்வேலி பாராளுமன்றத்துக்கு போட்டி போட்டுச்சு, ஒரு லட்சம் வாக்கு வந்து தெரியாது. நெல்லை சிவகுமார் ஒருத்தர் இருக்காரு, வழக்கறிஞர், அது தெரியாது. உங்களுக்கு தெரியுமா, சீமானந்தன் காவல் நிலையத்துக்கு போற வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அவர் தெரியாதாங்க. இது ஒரு ஆட்சி. லைவ்ல கம்மியா போகுது ரிப்போர்ட், எஸ்எஸ்சி ரிப்போர்ட் லைவ்ல புதிய தலைமுறையில எழுபத்தோரு பேர் தான் பாக்குறான் ஐயா ஸ்டாலினோட பேச்ச, பிறந்தநாள் பேச்ச. ஏன் மத்த சேனல்ல காட்டலையா? காட்டுறாங்க. எங்க காட்டுறாங்க? வளசரவாக்கத்துல காட்டுறாங்க. சீமான் வந்துட்டாரா? வரலைங்க. அவர் வர்றதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகுங்க. ஆனாலும் மொத்தமா ஸ்டேஷன்ல கேமரா வச்சா பதினேழாயிரம் பேர் லைவ்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு சேனல்ல. புதிய தலைமுறை, சத்தியம் டிவி, இந்த news eighteen, news twenty four, news seven, மொத்த சேனல் வந்துட்டாங்க. எங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பெங்களூர் வழக்குக்கு போயிட்டு வரும்போது லைவ் போட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல அடுத்தபடியாக லைவ் போட்டது எங்க சீமான் தான். நானே மிரண்டேன். எங்க வீட்டுல இருந்து அழைப்பு, இல்லப்பா ஏர்போர்ட்ல இருந்து லைவ் போட்டுருக்காங்க, எதுவும் வேற எதுவும் பரவாயில்ல பாக்குறாங்களா? இத மாதிரி உலகத்துல எங்களுக்கு விளம்பரம் செய்ய கொடுக்க யாரால முடியும்? யாரால முடியும்? அப்பா அப்பா நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்ப்பா, அப்பா நீங்க நல்லா இருக்கணும். உங்க தோப்பா வந்து மண்டலம் நல்லா புடி மழை இல்ல அப்பா நல்லா இருக்கணும்ப்பா, நீ தெய்வமே கடவுளே. இதை விட எங்க அண்ணனுக்கு நாங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துல எங்க அண்ணன் கூட வந்து பயணிக்கிறோம். சீமானங்க பிரஸ் மீட் கொடுத்தா எடுத்து வா, போட மாட்டான். தமிழன் தொலைக்காட்சி மட்டும்தான் போடும். யா அதுவும் மறுநாள் தான் போடும். அவருக்கு லைவ் கிட்ட கூட கிடையாது எங்க அண்ணனுக்கு. அந்த காலத்துல ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போட்டுடுவாப்ல, பாவம் பத்து பத்து மணிக்கு பத்து மணிக்கு எப்படா தமிழன் தொலைக்காட்சி வரும், நாங்க வானம் பார்த்து உட்கார்ந்துருப்போம், வானம் பார்த்த பூமி மாதிரி உட்கார்ந்துருப்போம். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துல எந்த தொலைக்காட்சிகள் புறக்கணித்ததோ அந்த தொலைக்காட்சிகள் இன்றைக்கு சீமான் பேட்டி கொடுத்தாருன்னா பத்து முறையும் எடுக்க தயார். தமிழ்நாட்டு அரசியல்ல கனிம வள கொள்ளை குறித்து, ஆற்று மணல் கொள்ளை குறித்து, இயற்கை வள சுரண்டல் குறித்து சட சட என்று அருவி கொட்டுவ குற்றாலம் அறிவோட பேசுகிற ஒரு தலைவன் எங்க செந்தமிழன் சீமான். அண்ணன் இன்னைக்கு காலையில இருபது நிமிஷம் கனிம வள சுரண்டல் குறித்து பேசிட்டாரு. டக்குனு கொடுக்க கொண்டு பத்திரிகையில கட்டையா போட்டாங்க. மொத்தம் முடிஞ்சுச்சு. ஒரே போடு. அது வரைக்கும் அவர் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு. இவங்களா வாழ்ந்தார வண்டியில ஏறி மொத்த திமுக குடும்பத்தின் தேர்தல் தெருவர்களுக்கு பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ பதறுகிறார்கள். ஆட்சியாளருக்கு தெரியாது கனிம வள கொள்ளை நடக்கு தெரியாது, ஆற்று மணல் கொள்ளை நடக்கு தெரியாது. ஏன்? அவங்களுக்கு தேவை கமிஷன். மரியாதைக்குரிய நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் போய் கேட்கறாங்க. அம்பாசமுத்திரத்துக்கு வந்திருக்காங்க ஐயா, கேக்குறாங்க இந்த மாதிரி அம்பாசமுத்திரம் ஒரு நாளைக்கு ஐநூறு லாரிகள் போகுது, செக் போஸ்ட் வழியா போகுது, கனிம வளத்தை கொள்ளடிக்கிறாங்கன்னு சொல்லி பத்திரிகை கேட்கறாங்க. ஆமா, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, ஐநூறு லாரி போறதுனால ரோடெல்லாம் உடையுது.
எப்படி அவருக்கு வேலையை பாருங்க, ஐநூறு நக்கல் கனிம வளத்துல கொள்ளையடிச்சு எஸ் ஆர் கரிகாலன், ராமச்சந்திரன், ராஜா ராஜ ராசப்பா, யா எத்தனை பேர் அந்த ஆட்சியில இந்த ஆறுமுகம் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க கொள்ளக்காரங்க. இந்த ஆட்சியில மொத்தமா எங்க சுத்தி போனாலும் கரிகாலன், எங்க சுத்தி போனாலும் ராஜா மணல் ராமச்சந்திரன். மணல் ராமச்சந்திரன் மணல் இவர் தான் கண்டுபிடிச்சாரு. இவர்தான் மணல் H plus two plus O H two O நீர் அப்படிங்கிற மாதிரி மணல் இவர் தான் கண்டுபிடிச்சாரு. மூலக்கூறுல கண்டுபிடிச்சு மணலை கண்டுபிடிச்ச ஐசக் நியூட்டன் மாதிரி மணல் கரிகாலன், மணல் ராமச்சந்திரன். மணல் திருடி நாய்கள் தான் அவங்க, மணல் திருடி நாய்கள். ஒருத்த சொல்ல சொல்லு தமிழ்நாட்டு அரசியல் கல்குவாரி ஓனர் கிட்ட இந்த மண்குவாரி ஓனர்கிட்ட கை நீட்டாத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த சீமானோருக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் எனக்கு அழைச்சு பேசி, எங்க ஆரம்பத்துல தான் சீமான தெரியும், கொஞ்சம் சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லி ஒரு ரெண்டு யூனிட் தான் ஒரு நாளைக்கு எடுக்கிறோம், கொஞ்சம் கண்டுக்காம இருக்க சொல்லுங்க, நாங்க காசு நிறைய கட்டிட்டோம் அப்படின்னாங்க. சீமானன் வந்து எந்த எந்த ஊர்ல இருக்கீங்க? நாங்க திரும்ப திருப்பரங்குன்றம் பக்கத்துலங்க. திருப்பரங்குன்றம் பக்கத்துல எங்க அண்ணன் ஒண்ணு அறிக்கை ஒண்ணும் போட மாதிரி அறிக்கையெல்லாம் செக் பண்ணி பாக்குறேன். இல்ல அண்ணன் போடல. சரி மண்டல செயலாளர் அருண் ஜெயசீலன் எதுவும் அறிக்கை போட்டிருக்காரா? அவரு எதுவும் தடுத்தாரா? அருண் ஜெயசீலன் இல்லைங்க, வேற யார் இருப்பா? சரி மதுரை சோமு எதுவும் தடுத்தாரா? இல்லைங்க, வேற யார் இருக்கும்? உங்களுடைய கிளை செயலாளர் பனமரத்து பாண்டியன் ஒரு தம்பி இருக்காங்க. ஏய், நாம் தமிழர் கட்சியுடைய கிளை செயலாளர் யாருன்னு தெரியுதா? நீ மாவட்ட செயலாளர் பெரிய கலெக்டர், நாம் தமிழர் கட்சியின் கிளை செயலாளர் ஒவ்வொரு கலெக்டருக்கு சமம். நான் சொல்லல, கல்குவாரியில வச்சிருக்கிறேன், அது பதிவு பண்ணி வச்சிருக்கிறேன், அது போட்ட குரல் பதிவு சொல்றாரு. அவர்கிட்ட மட்டும் சொல்லுங்க. அப்படியா? நான் தம்பிட்ட கூப்பிட்டு கேட்டேன், தம்பி என்னது அண்ணா ஒரு நாளைக்கு மூணு லோடு முப்பது லோடு அள்ளுவாங்க, முன்னூறு அடி முப்பது அடி ஆழத்துக்கு. டேய், அவங்க கோடி ரூபாய் கொடுத்தாலும் விற்றாத என்று அண்ணன் சீமான் சொன்ன சொன்னாரு. விற்றாத அவங்க விட மாட்டேன், ஊரை திரட்டி போராடி அவங்களை வெளியேற்ற விட மாட்டேன். ஒரு கிளை செயலாளர் அப்படி உருவாக்கிக்கிறாங்க அண்ணன் சீமான் அவர்கள் எங்களை. சும்மா காசு வாங்கிட்டு நோட்டு வாங்கிட்டு போற கும்பல் இது. கனிம வளத்து குறித்து ஆர்ப்பாட்டம் போட்டாலே இந்த இடத்துல கம்யூனிஸ்ட் போட்டிருந்தா காசு வாங்கிட்டான்னு அர்த்தம். கம்யூனிஸ்ட் நோட்டீஸ் வச்சு ஒட்டலாம் அப்படின்னா அங்க காசு பேரம் பேசியாச்சு. ஆர்ப்பாட்டத்தை போட்டாங்கன்னா அங்க பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். திமுக பேசாது, அதிமுக பேசாது, பாஜக பேசாது. நான் வரும்போது கூட தம்பி சொன்னாரு, மலையில திருப்பரங்குன்ற மலையில சிக்கந்தர் இருக்காரு, அது வந்து இந்துக்களுக்கு எதிரானது, அது திருப்பரங்குன்ற மலை, அது இந்து மலை அப்படின்னு திருப்பரங்குன்ற மலைக்காக போராடிய பெருமாள் பெருமதிப்புக்குரிய இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இந்து மகாசபை, R S S, B J P, Hindu தமிழர் கட்சி, திருப்பரங்குன்ற மலையை காக்க போராடி நீங்கள் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்ற பழமொழி உண்மை என்றால் இங்க ஒவ்வொரு மலையிலும் எங்கள் துப்பாட்டன் முருகன் இருப்பது சத்தியம் என்றால் மற்ற மலைகளை காக்க நீங்கள் ஏன் போராடுங்க? இந்த செங்கோட்டை இந்துக்கள் கோட்டை, செங்கோட்டை திமுக கோட்டை. டேய், அந்த கோட்டையில ஓட்டையில போடத்தாண்டா சீமானும் உன் தம்பிகளும் இங்க வந்திருக்கிறோம். நான் வெளிப்படைய சவால் சொல்றேன், இந்த நிலத்துல அண்ணன் சீமான் அரியணை ஏறியோடு அவர் வரமாட்டாரு. பணமரத்தி பாண்டி போல எங்க கிளைச்சவர் வந்திருப்பான் வந்திருப்பான். எங்க புலிக்கொடியை தாண்டி ஒரு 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 நீ ஒரு லாரியை கட்டுருவாங்க, தூக்கிடுவாங்க. மண்ணை வெட்டின வெட்டின இடத்திலேயே என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டாம், இருபத்தாறு தெரியும். நீ ஒரு மலையை வெட்ட முடியும், மலையை வெட்டாம எப்படி வீடு கட்டுவீங்க? நாங்க வீடு கட்டி எங்களுக்கு கல் எப்படி சேர்க்கணும், எங்களுக்கு மணல் எப்படி தேவை, அது எங்களுக்கு தெரியும். வீடு கட்டுவதற்கு கல் வேணும், மணல் வேணும், அது எங்களுக்கு தெரியும். ஆனால் மலையாளிகள் வீடு கட்ட மலையாளத்துல கேரளாவோட விழிங்க துறைமுகத்தை அதானி துறைமுகம் கட்ட எங்களால் அனுமதிக்க முடியாது. இன்னும் ஓராண்டு அன்பிற்குரிய மக்களே, உங்களுக்கு கோபம் இருக்கும். நம்ம குளிச்சு வளர்ந்த மலை, நம்ம இந்த மலை வெட்டுறதுனால மலைகள் வெறும் அந்த கற்கள் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை. இந்த தூசி கிளம்புவதனால தென்காசி மாவட்டத்துல அதிகமான புற்றுநோய் பரவுவதற்கு, நுரையீரல் தொற்று பரவுவதற்கு, ஆஸ்துமாவிற்கான ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது, ஆயிரம் வழிகள் இருக்கிறது. அதை தடுக்கணும். மண்ணையும் காக்கணும், மக்களையும் காக்க வேண்டிய தேவை இருப்பதனால் எங்களுக்கு இருக்கிற அதே கோபம் உங்களுக்கு இருக்கும். இந்த அத்தனை கல்கோரியும் தடுத்து நிறுத்தணும்னா அதிகாரம் தேவைப்படுகிறது. நாம கத்தலாம், நம்ம கதறலாம், நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதிகாரம் மிக வலிமை வலிமையானது. அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிற அந்த சீமானுடைய கூற்றுக்கு இணங்க அதிகாரம் தேவைப்படுகிறது. வெறும் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காட வச்சுக்கிட்டு என்னப்பா செய்வேன்னு நீங்க நினைக்கலாம். அன்பிற்குரிய மக்களை, உலகத்தை உற்று நோக்குங்கள். உலகத்தில் சின்ன சின்ன கட்சிகள் தான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய புரட்சியை துவங்கி இருக்கிறது. மாவீரன் சுபாஷ் சந்திரபோஸ் பெரிய இயக்கம் கட்டு வந்த ஒரு பத்தாயிரம் பேர் படையில சேரல, வெறும் சொற்ப எண்ணிக்கையிலே படையை வைத்துக் கொண்டு இந்தியாவில் சுதந்திர கொடியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலேயே அந்தமான்ல சுபாஷ் சந்திரபோஸ் ஏற்றினார். எப்படி சுபாஷ் சந்திரபோஸ் சின்ன படை பெரிய வெள்ளக்கார படையை விரட்டி அடித்ததோ, எட்டு புள்ளி ரெண்டு வைத்திருக்கிற நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோட்டையை கைப்பற்ற செங்கோட்டையில் வாழ்கிற மான தமிழர்கள் நீங்கள் எங்களுக்கு ஆதரவா நில்லுங்க. எத்தனை கனிமவள கொள்ளை அடித்தாலும் அதை தடுக்கிற ஆற்றல் இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதை வீரியத்தோடு தடுப்பதற்குத்தான் அதன் சீமான் இந்த களத்துக்கு வந்திருக்கிறார். இருபத்தி ஆறுல நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் தான் அது ஆயுதமாக மாறி இந்த மண்ணையும் இந்த மலையும் செங்கோட்டையும் காக்கும். நன்றி, வணக்கம்.